ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல மக்கள் புரட்சி வெடிக்கிறது புதுசு கிடையாது. அதாவது ஏற்கனவே பல தாட்டிகள் நடந்திருக்கு. ஆனா ரொம்ப பெருசா இல்ல. இந்த தாட்டி மக்களோட வீரியமும் பெருசா இருக்கு. அதே சமயம் பாகிஸ்தானோட அரசாங்கத்தோட வீரியமும் பெருசா இருக்கு. ஏன் அப்படின்னா, இந்தியா முன்னேறி வரக்கூடிய இந்த காலகட்டம் அவ்வளோ நாள் என்னன்னா, ஏன்னு கேட்க ஆள் இல்ல, நம்ம அடிமையா வச்சிருப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலையோட அணுகுனாங்க. இப்ப அப்படி கிடையாது. ஏன்னு கேட்கவும் ஆள் இருக்கு, இவனுங்களுக்கு போகவும் இடம் இருக்கு, தடுத்துறணும் அப்படிங்கிற மாதிரி அணுகிறனாலதான் ரொம்ப பெரிய அளவுல மக்கள் போராடுறார்கள். அதாவது தங்களோட உரிமையை கேட்டு போராடுறார்கள். அப்படி இருக்கும்போது அடக்குமுறை பாகிஸ்தான் அரசாங்கம் பண்ணுது. துப்பாக்கி சூடெல்லாம் நடந்திருக்கு. ஒருவர் துப்பாக்கி சூட்டுல இறந்திருக்கார்கள் அப்படின்னு அங்கிருந்து வீடியோவே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்க, அங்க உள்ள அமைப்பாளர்கள் இப்ப பெரிய அளவுல இந்தியாவுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்தியா வந்து இதை வேடிக்கை பார்க்க கூடாது அப்படின்னு இருக்காங்க. இந்தியா இறங்கி இந்த விஷயத்தை தட்டி கேட்கணும், எங்களை காப்பாற்றணும், எங்களை மீட்டுக்கிட்டு போகணும் அப்படின்னு இருக்காங்க. இந்த கருத்து பொதுவாகவே கிரவுண்ட் லெவல்ல இருந்து வரும். இப்ப ஒவ்வொரு தலைவர்களும் இந்தியாவை நோக்கி கேட்கிறார்கள். இது ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்கிறதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் அப்படிங்கிறதா. ஏன் அப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி கலவரங்கள் வெடிக்கும் போது ரொம்ப லெவல் கம்மியாக தான் வெடிக்கும். அரசாங்கங்கள் லைட்டா ரெண்டு மூணு பேரை தூக்கி வச்சு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவார்கள். இந்த அளவு இந்த தடவை கண்ட்ரோல் இழந்திருக்கு. கண்ட்ரோல் இழந்ததை காட்டிலும் அரசாங்கம், பாகிஸ்தான் அரசாங்கம் கண்ட்ரோல் இழந்துருச்சு. ஏன்னா அங்கிருந்து சொல்றவர்களே இந்த பிஓகேக்குன்னு உள்ள போலீஸ் அப்படின்னு சொல்லி பிரிச்சு சொல்றாங்க. அடுத்து பாகிஸ்தானோட போலீஸ் அப்படின்னு பிரிச்சு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அங்க ஒரு ஹீட் ஜென்ரேட் ஆயிருச்சு. இன்னொரு கோரிக்கையை சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே பழைய இந்தியால எப்படி அணுகுனீங்களோ அந்த மாதிரி அணுகாதீங்க. இந்த பத்து வருஷத்துல உலகம் பூரா பல்வேறு பிரச்சனைகள்ல எப்படி அணுகுறீங்களோ அந்த மாதிரி இதையும் அணுகணும், எங்களை கைவிட்டுற கூடாது அப்படின்னு சொல்லி அங்கிருந்தே குரல்கள் வருது. இது ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்கிறதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் அப்படிங்கிறதா. வரும் நாட்கள் இன்னுமே ஹீட் அந்த பகுதியில ஜென்ரேட் ஆகும். அங்கிருந்து வரக்கூடிய குரல்களை எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒரு முடிவெடுத்து இந்தியா செயல்படணும் அப்படிங்கிறாங்க. அப்ப எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் டெல்லி கட்டாயம் அந்த திசையை நோக்கி பாயும். அதுக்கான ஏற்பாடுகளும் எல்லைகள்ல தீவிரமா தான் இருக்கு, கண்காணிப்பு அப்படின்னு. அங்க உள்ள மக்கள்களே வெகுண்டு எழுந்துட்டாங்க. ஏற்கனவே அமித்ஷா கூறும்போது அங்க உள்ள மக்கள்களுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கணும், ஏன்னா அது இந்தியாவோட ஒரு நிலப்பரப்பு, இந்திய மக்கள் தான் அங்க வாழ்றவர்கள் அப்படின்னு சொல்லி அமித்ஷா உள்துறை அமைச்சர் பதிவு பண்ணாரு. அதை நோக்கி தான் இப்ப எல்லா திசைகள்லையும் காய்கள் நகருது, சூழ்நிலைகளும் உருவாகுது. இந்தியா இவ்வளவு வீரியமா இருக்கிறனால தான் அங்க உள்ள மக்களுக்கு ஒரு வெளிச்சம் தெரியுது, அதை நோக்கி அவர்கள் ஓடுறார்கள் அப்படிங்கிறத பாகிஸ்தான் புரிஞ்சுக்கிட்டு தான் மிகப்பெரிய அடக்குமுறை. என்னதான் பண்ணாலும் இனிமேல் அந்த நிலப்பரப்பு பாகிஸ்தான்கிட்ட இருக்காது அப்படிங்கிறது உறுதி.